மூலமாக எப்படியான தாவாக்கள் செய்வார்கள். அதே தாவாவில் ஒரு பணிதான் எங்களுடைய பொலன்னறுவ டுடே இந்த மாவட்டத்துக்கு செய்து கொண்டிருக்கிறது.
நிகழ்த்திய பொலன்னறுவ டுடேயின் பணிப்பாளர் அவர்களுக்கு நன்றி. ஜஸாகுமுல்லாஹு ஹைரன். அடுத்ததாக சிறப்புரை இடம்பெறும். இதனை நிகழ்த்துவதற்காக மாணிக்கப்பட்டி மஸ்ஜிதின் பேசிமா அஸ்ஸே சுக்ரி மௌலவி அவர்களை பணிவுடன் அழைக்கின்றேன்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅதா. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபையால எங்களுடைய மாவட்டத்தில் இந்த பொலன்னறுவ டுடேன்னு சொல்லக்கூடிய இந்த மீடியா இருக்கிறது. எங்களோட மாவட்டத்துக்கே ஒரு பெருமை. அந்த பெருமை முழு இலங்கைக்குமே ஒரு பெருமையாக இருந்து கடல் தாண்டி வலை வீசி கொண்டிருக்கிற மீடியாக்களில் குறுகிய காலத்தில் மிகவும் சிரேஷ்டமான முறையில் மக்களுக்கு மத்தியில் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மீடியா என்பதை நான் இவ்விடத்தில் கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். நலீம் நானாவை பொறுத்தவரையில் நான் சிறு வயதிலிருந்து எனக்கு தெரியும். அப்பவேலிருந்து நான் நலீம் நானா நலீம் நானான்னு தான் எப்போவுமே கூப்பிடுறது. எப்போ கோல் எடுத்தாலும் சொல்லுங்க மௌலவி சொல்லுங்க மௌலவின்னு தான் சொல்லுவார். அந்த வார்த்தை எனக்கு, அவருடைய வார்த்தைகள் நிறைய எனக்கு பிடிச்சிருக்கிறது. எந்த அளவுக்குன்னு சொன்னால், நாங்களும் ஹாஃபிஸுக்கு ஓதினம்தான், ஆலிமுக்கு ஓதினம்தான். நான் பச்சைப்பள்ளியில் ஹுத்துபா செஞ்சு இறங்கினா நலீம் நானாவை கண்டு கேட்பேன், நலீம் நானா என் சொல் நடத்தைகளில் பாவனைகளில் ஏதாவது முன்பின் இருக்குமாண்டு எனக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். நலீம் நானா சொல்லி தந்தீங்களா இல்லையா? நான் அவர்கிட்ட கேட்பேன். அப்போ இப்படியாக ஒவ்வொருத்தரையும் வளர்க்கக்கூடிய ஆர்வம் உள்ளவர் தான். என்றா சில விடயங்களை சொல்ல வேண்டிய இடத்துல சொல்லத்தான் வேணும். அப்ப அந்த வகையில ஒரு சமூக பற்று, அவருடைய இஹ்லாசுடைய காரணம் அல்லாஹ் இந்த அளவுக்கு வளர்த்து வைத்திருக்கின்றான். பல தாவாக்கள் உலகத்தில் இருக்கின்றது, எல்லாம் அங்கீகரிக்கப்பட்டவை. சிலர் நடை மூலமாக தாவாக்கள் செய்வார்கள், சிலர் வார்த்தைகள் மூலமாக தாவாக்கள் செய்வார்கள், சிலர் கைகளின் மூலமாக, எழுத்துக்களின் மூலமாக எப்படியான தாவாக்கள் செய்வார்கள். அதே தாவாவில் ஒரு பணிதான் எங்களுடைய பொலன்னறுவ டுடே இந்த மாவட்டத்தில் செய்து கொண்டிருக்கிறது. ஆகப்பெரிய ஒரு தாவா. வமன் அஹ்சனு கௌலன் மிம்மன் தஆ இலல்லாஹி வஅமில சாலிஹன் வகால இன்னனி மினல் முஸ்லிமீன். உலகத்தில் ஆக சிறந்த சொல்லுது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். வமன் அஹ்சனு கௌலன் மிம்மன் தஆ, அல்லாஹ்வின் பக்கம் அழைக்கக்கூடிய ஒரு அழகான சொல்லை விட ஒரு சொல் இல்லை உலகத்தில். வகால இன்னனி மினல் முஸ்லிமீன், நம்மெல்லாம் முஸ்லீமாக இருக்கிறோம். முஸ்லீம்களுக்கு முக்கியம் வேதம் அல் குர்ஆன். இந்த குர்ஆனை பரத்த வேண்டும் என்ற ஒரு தொனியில் செய்யக்கூடிய ஒரு மீடியா தான் பொலன்னறுவ டுடே. போன வருடமும் அல்ஹம்துலில்லாஹ் ஆரம்பித்திருந்தார்கள், பங்குபட்ட கிடைச்சிச்சு. இந்த வருடமும் ஆரம்பித்திருக்கின்றார்கள், பங்குபட்ட கிடைச்சிச்சு. இன்ஷா அல்லாஹ் காலத்துக்கு காலம், நாளுக்கு நாள், நிமிடத்துக்கு நிமிடம் பொலன்னறுவ டுடேயுடைய வெற்றியை கண்கூடாக காணக்கூடியதாக இருக்கிறது. வல்லவன் அல்லாஹ் இதை கியாமத்தினால் வரங்காட்டிலும் ஒரு மக்களுக்கு ஒரு பணியாற்றக்கூடிய ஒரு மீடியாவாக இந்த பொலன்னறுவ டுடே ஆக்கி வைப்பானாக. இதுக்காக வேண்டி நிறைய வாலிபர்கள், நிறைய நலன் விரும்பிகள், இதே போன்று முக்கியஸ்தர்கள் பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். முதல் ஒரு பாணியில் தான் பொலன்னறுவை டுடே சென்று கொண்டிருந்தது. இன்னும் அவர்கள் வளர வளர கவிதை போட்டிகள், இதே போன்று கேள்வி பதில் போட்டிகள், இப்படியான நிறைய போட்டிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் இன்ஷா அல்லாஹ் கேள்விப்படுவோம், 2026 பொலன்னறுவை டுடே இப்படி செஞ்சிருக்காம், அப்படி செஞ்சிருக்காம். இது எங்களுடைய மாவட்டத்துக்குள்ள மாத்திரம்தான் இப்ப நம்ம கண்டுகிறோம். ஆனா இது முழு இலங்கை ரீதியாகவும் போகும். முழு இலங்கையில இருக்கக்கூடிய எல்லாரும் இந்த பொலன்னறுவை டுடே அங்கீகரிப்பார்கள். இது அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மீடியாவாக மாற்றப்படும் இன்ஷா அல்லாஹ். அதன் மூலமாக நம்ம நிறைய பயன்களை பெறுவோம். இதுக்காக வேண்டி பாடுபடக்கூடிய எல்லாரையும் வல்லவன் அல்லாஹ் கபூல் செய்து அருள் புரிவானாக. ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.